Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Rashiya Julieta. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிற இன்ஃபர்மேஷன் என்னென்னா தைராய்டு அண்ட் காலிஃப்ளவர் இதை பற்றி. இப்போது ரீசெண்ட் டைமில் நான் கேள்விப்பட்டது என்னென்னா, தைராய்டு வந்து இருக்கிறவங்க காலிஃப்ளவர் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப பேர் பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல தைராய்டு அப்படின்னா என்னென்னு பார்த்துக்கலாம். நம்மளோட இந்த இடத்துல வந்துட்டு பட்டர்ஃப்ளை ஷேப்பில் ஒரு கிளாண்ட் இருக்கும், அதை தான் தைராய்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தைராய்டில் வந்துட்டு ஹார்மோனல் ஹார்மோனல் லெவலில் பொறுத்து அதுக்குரிய பிரச்சனைகள் வந்து வேரி ஆகும். நார்மலி தைராய்டில் வந்து வரக்கூடிய ப்ராப்ளம் என்னென்னா hypothyroid, hyper thyroid, goitre, thyroid nodules, thyroid cancer and thyroiditis. இந்த மாதிரி ஆறு வகையான ப்ராப்ளம் வந்து தைராய்டு கிளாண்டில் எப்போவுமே வரும். இதில் மோஸ்ட் காமனாக, அதாவது எல்லா இடத்துலையும் வந்து அதிகமாக கேள்விப்படக்கூடியது வந்துன்னா ஹைப்போதைராய்டு, ஹைப்பர் தைராய்டு அண்ட் காய்டர்னு சொல்லுவாங்க. ஹைப்போதைராய்டு என்ன அப்படின்னா அந்த சுரப்பி வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும்போது வந்து ஹைப்போதைராய்டுங்கிறது வரும். இந்த ஹைப்போதைராய்டுங்கிறது இருக்கும்போது என்னென்னா வெயிட் கெய்னிங் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மெட்டபாலிசம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் ஹைப்போதைராய்டு. ஹைப்பர் தைராய்டு அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு இந்த சுரப்பி வந்து அதிகமாக வந்து சுரக்கும்போது, அந்த ஹார்மோன் லெவல் வந்து அதிகமாக இருக்கும்போது வந்து ஹைப்பர் தைராய்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்களுக்கு எப்படி இருக்கும்னா, அவங்க நிறைய பேர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய எவ்வளோதான் சாப்பிட்டாலும் ஈஸியாக டைஜஷன் ஆகிடும், அவங்க எப்போவுமே ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, ஏன் அவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு நினைப்போம்ல. அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்துட்டு ஹைப்பர் தைராய்டு அப்படிங்கிறது இருக்கும். சுரப்பி அதிகமாக இருக்கும், அதனால் அவங்களுக்கு டைஜஷன் லெவலும் அதிகமாக இருக்கும், மெட்டபாலிசமும் அதிகமாக இருக்கும். மூணாவது கேட்டகரி வந்து காய்டர்னு சொல்லுவாங்க. காய்டர் அப்படிங்கும்போது வந்துட்டு முந்தைய காலங்களில் பார்த்துருப்போம், இந்த இடம் வந்து ரொம்ப ஸ்வெல்லாக இருக்கும். இது வந்து காய்டர் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. இந்த காய்டர் ப்ராப்ளம் உருவாகிறதுக்கு காரணம் வந்து காய்ட்ரோஜன்ஸ் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல்னு சொல்லுவாங்க. இந்த காய்ட்ரோஜன்ஸ் கெமிக்கல் வந்துட்டு நிறைய ஃபுட் மெட்டீரியல்ஸில் வந்துட்டு இது நார்மலாகவே இருக்கும். அடுத்தது காலிஃப்ளவரை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ காலிஃப்ளவர் அப்படிங்கிறது வந்துட்டு க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வரும். இப்போ க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் அப்படின்னா என்னென்னா காலிஃப்ளவர், ப்ரோக்கலி, கேபேஜ், அப்புறம் முள்ளங்கி, சிவப்பு முள்ளங்கி, இந்த போல் நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸில் குளுக்கோசினோலேட் காய்ட்ரோஜன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இந்த காய்ட்ரோஜன்ஸ் என்ன பண்ணுன்னா தைராய்டில் வந்துட்டு நம்மளுக்கு தங்கக்கூடிய அயோடின் கண்டென்ட், உங்க எல்லாத்துக்குமே தெரியும் தைராய்டு வந்து நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு அயோடின் தேவைப்படும்னு, அதனால தான் அயோடின் உப்பு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த காய்ட்ரோஜன்ஸ் என்ன பண்ணுவோன்னா அந்த தைராய்டில் தங்கக்கூடிய அந்த அயோடின் கண்டென்ட்டை வந்து ஸ்டாப் பண்ணிடும், அதாவது அதை ஃப்ளஷ் அவுட் பண்ணி வெளியே அனுப்பிடும். ஸோ இதுதான் இந்த காய்ட்ரோஜன்ஸ் பண்ணக்கூடியது. அதனால தான் வந்துட்டு இந்த காலிஃப்ளவர் சாப்பிடாதீங்க, அதில் காய்ட்ரோஜன்ஸ் இருக்கிறனால காலிஃப்ளவர் சாப்பிடாதீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ உள்ள நம்ம லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அயோடின் உப்பு யூஸ் பண்ணுறாங்க. அதனால வந்துட்டு இந்த அயோடின் உப்பு தான் இந்த காய்டர் ப்ராப்ளம் உருவாக்குதான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையும் அயோடின்ங்கிறது இருக்கும். அப்போ வந்துட்டு இதுக்கு இன்னொரு ரீசன் அப்படின்னு சொல்ல போனோம்னா ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ்னு சொல்லுவாங்க, அதாவது ஹசிமோட்டோஸ் டிசீஸ்னு சொல்லுவாங்க. இதில் என்ன நடக்கும்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நம்மளுடைய இம்யூன் சிஸ்டமே வந்துட்டு தைராய்டு கிளாண்டை அட்டாக் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் வந்துட்டு அந்த காய்டர் ப்ராப்ளம் அண்ட் ஹைப்போதைராய்டிசம் ப்ராப்ளம்லாம் வரும். முந்தைய காலங்களில் வந்துட்டு இந்த மாதிரி காலிஃப்ளவர் வந்து சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ வந்துட்டு அயோடின் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்காது. இது ஐ மீன் நார்மல் ஃபுட்டில் உப்புலாம் வந்துட்டு அப்போ வந்து அந்த காலத்தில் வந்துட்டு அயோடின் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். பட் இப்போ வந்து அயோடின்ங்கிறது வந்து சகஜமாக எல்லாருமே அயோடின் உப்புன்னு யூஸ் பண்ணுறனால இந்த காய்ட்ரோஜன்ஸ் ப்ராப்ளம், அந்த காய்ட்ரோஜன்ஸ் ப்ராப்ளம் இதில் உள்ள அந்த கெமிக்கல் வந்து காய்டர் உருவாக்குதான்னு கேட்டால் வந்துட்டு அது வந்து அவ்வளோ பாசிபிளும் கிடையாது. இந்த ஆட்டோ இம்யூன் நான் சொன்ன மாதிரி இந்த ஆட்டோ இம்யூன் பிரச்சனை இருந்தால் தான் மட்டும்தான் வந்துட்டு இப்போ காய்டர் ப்ராப்ளம்ஸ் அதிகமான லெவலில் இருக்கிறது. அப்புறம் முக்கியமாக சொல்லணும்னா நம்ம எப்போவுமே வந்துட்டு நம்ம நாடுகளில் சொல்லும்போது நம்ம பச்சையான காய்கறிகளை வந்து அதிகமாக உட்கொள்ள மாட்டோம். ஏன்னா பச்சையான காய்கள் காய்கறிகளில் தான் சில கெமிக்கல்ஸ் வந்துட்டு நம்ம உடலை டேமேஜ் பண்ணுறதுக்கு எப்படி நல்ல கெமிக்கல்ஸ் இருக்குதோ அதே மாதிரி வந்துட்டு கெட்ட கெமிக்கல்ஸும் இருக்கும். அது வந்து நம்மளோட உடலை டேமேஜ் பண்ணும். ஆனால் நம்மளோட ஃபுட் ஹேபிட்டை பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே குக் பண்ணி தான் சாப்பிடுவோம். நார்மலாக குக் பண்ணும்போது இந்த காய்ட்ரோஜன்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த கெமிக்கல் வந்துட்டு நார்மலாகவே டிசால்வ் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து குக் பண்ணும்போதே அது போயிடும்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் கவலை இல்லாமல் இந்த க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ்னு சொல்லக்கூடிய காலிஃப்ளவர், ப்ராக்கலி, கேபேஜ் இது எல்லாமே நீங்கள் நல்லபடியாக குக் பண்ணி நீங்கள் நல்லாவே சாப்பிட்லாம். ஸோ எது சாப்பிட்டாலுமே எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், அளவோடு சாப்பிடுங்க, ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைல் வாழுங்க. நான் உங்களை இன்னும் வேறு ஒரு தகவலோடு இன்னொரு நாள் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.